எஸ்டி மக்களுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் பார்த்தால் இங்கே ஒவ்வொரு பகுதியிலும் இங்கே படுகொலைகள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பாக நான் திருநெல்வேலி சென்றேன். நான் நான்குநேரில் நடக்கக்கூடிய ஒரு மாணவனை சக மாணவர்கள் வெட்டி உடல் முழுவதும் காயங்களை விளைவித்த ஒரு கொடூரத்தை கண்டிப்பதற்காக அந்த மாணவனை சந்திப்பதற்காக சென்றேன். சென்று அதே நாள் அங்கே இன்னொரு படுகொலை நடக்கிறது. வடக்கூர் என்ற கிராமத்தில் ஒரு ஊராட்சியுடைய வார்டு உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜாமணி என்கிற பள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை வெட்டி கொள்கிறார்கள். அங்கிருந்து திருநெல்வேலியிலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திசையன் விளை என்ற கிராமத்தில் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டு முத்தையா என்கிற அருந்ததி சமுதாய இளைஞனை ஆணவ படுகொலை செய்கிறார்கள். எதற்காக அவர்கள் இப்படிப்பட்ட படுகொலை செய்கிறார்கள்? எந்த ஆட்சி செய்கிறார்கள்? ஆக தமிழகத்தை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யவில்லை, திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி செய்திருக்கிறது. நம்மை போன்ற அம்பேத்கர் அமைப்புகளுக்கு வாக்குறுதி கொடுத்துவிட்டு நாமெல்லாம் சேரிக்கு சென்று சேரி மக்களை வாக்களிக்க சொன்னதால் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறது. ஆக நம்முடைய சேரி வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்திருப்பவர்களுடைய ஆட்சியில் தான் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் சேரி சமுதாயம் சூறையாடப்படுகிறது, சேரி இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த படுகொலைகளை அரசு கேட்கவில்லை. ஏனென்று சொன்னால் அது இடைநிலை சாதிகளுக்கான அரசு என்று நாம் நியாயப்படுத்த முடியும். பெரியாரை முகத்திரையாக வைத்துக் கொண்டு சமூக நீதி பேசிக்கொண்டு சேரி வாக்குகளை எல்லாம் மொத்தமாக அறுவடை செய்து கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசுதான் இந்த படுகொலைகளை தடுப்பதற்கு வக்கற்ற அரசு என்று சொன்னால், இந்த காட்டுமன்னார் தொகுதி உட்பட தமிழகம் முழுவதும் 44 சட்டமன்ற உறுப்பினர் சட்டசபையில் இருக்கிறார்களே, 7 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்களே, சட்டமன்றத்தில் இதை பற்றி அவர்கள் ஏன் கேள்வி எழுப்பது கிடையாது? எதற்காக அவர்கள் இந்த மண்ணிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்? தனித்தொகுதி எதற்காக உருவாக்கப்பட்டது? யாருக்காக உருவாக்கப்பட்டது? சேரி வாக்குகளை எல்லாம் மொத்தமாக அறுவடை செய்து திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும் காலம் காலமாக நாம் ஓட்டு போடுவதற்கு தான் அம்பேத்கர் அமைப்புகள் இங்கே உருவாகி இருக்கிறதா? சட்டமன்றம் இயங்கி இருக்க வேண்டுமா? ஒரு பார்ப்பன பணியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவன் படுகொலை செய்யப்பட்டிருந்தால் இந்த சட்டமன்றம் இயங்கியிருக்காது, பாராளுமன்றம் வரை அந்த படுகொலை எதிரொலித்திருக்கும். ஆனால் இந்த மாதத்திலேயே 9 படுகொலைகள் நடந்த பிறகு கூட எந்த சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்றத்தில் பேச மாட்டார், பாராளுமன்றத்தில் பேச மாட்டார் என்று சொன்னால், இந்த அதிகார அமைப்பு மட்டுமல்ல, இந்த அரசியல் நிலவரம் மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திற்காக போராடுகிறவர்கள் கூட இந்த மக்கள் படுகொலை செய்யப்பட்டாலும் பேசுவதற்கு அவர்களுக்கு மனமில்லை என்று சொன்னால், சேரி சமுதாயம் அதிகாரத்தை நோக்கி போகாததான் அடிப்படை காரணம். நன்றாக யோசித்து பாருங்கள்.
எந்த அதிகாரம் பெற்ற சாதியில் இருந்தாவது யாராவது இவ்வளவு பெரிய வன்கொடுமை சந்தித்திருக்கிறார்களா? அதிகாரம் பெற்ற சாதிகளை எடுத்துக் கொள்ளுங்கள். பார்ப்பன சமுதாயத்திற்கு நாளொரு பேரையும் பொழுதொரு வண்ணமும் படுகொலை நடக்கிறதா? இதே போன்ற ஆர்ப்பாட்டங்கள் ஏதாவது பார்ப்பன அமைப்புகள் நடத்துகிறதா? கிடையாது. அதிகாரம் பெற்ற இடைநிலை சாதிகளை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏன் கருணாநிதியுடைய சாதியை எடுத்துக் கொள்ளுங்கள். எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள்? மொத்தமாக எண்ணி பார்த்தால் கூட சில லட்சம் தாண்ட மாட்டார்கள். ஆக அவர்களுக்கு ஏன் வன்கொடுமை நடக்கவில்லை? முதலியார்களுக்கு ஏன் நடக்கவில்லை? ஏன் என்று சொன்னால் எந்த சமுதாயத்திலும் அதிகாரம் இருக்கிறதோ அந்த சமுதாயத்தை யாரும் கை வைக்க முடியாது. ஆனால் அதிகாரத்தின் மீது நம்பிக்கையற்றவர்களாக, அதிகாரத்தின் மதிப்பு தெரியாதவர்களாக நாம் இருப்பதுதான் நம்முடைய பிரச்சனைக்கெல்லாம் அடிப்படை காரணம். இன்று சேரி மக்களுக்காக போராடுகிறவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் இந்த பிரச்சனை தீர்க்கப்படும். தமிழகம் முழுவதும் அரசுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தப்படும். ஆனால் எது நடந்தாலும் பரவாயில்லை, பாஜக ஒழிகை என்று சொல்லுவோம், RSS ஒழிகை என்று சொல்லுவோம். இந்த திமுக ஆட்சியில் எவ்வளவு வன்கொடுமைகள் நடந்தாலும் காவல்துறையை மட்டும்தான் கண்டித்து பேசுவோம், அரசை நாம் எந்த கேள்விக்கும் உள்ளாக்க மாட்டோம் என்ற நம்முடைய தலைவர்களுடைய அரசியல் நிலைப்பாடுதான் இந்த அரசிற்கு மீண்டும் மீண்டும் எவ்வளவு படுகொலை நடந்தாலும் இவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் சாதி இந்துக்கள் மீது எடுக்க மாட்டார்கள். எவ்வளவு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்தாலும் அவர் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆக சேரி சமுதாயம் நாடாள வேண்டும், அதுதான் நமக்கு தீர்வு. எத்தனை தேர்தல் வந்தாலும் வாக்களிப்பதற்கு இந்த மக்களுக்கு 200 ரூபாய் கொடுத்தால் போதும், ஒரு பிரியாணி பொட்டணம் கொடுத்தால் போதும், ஒரு மது பாட்டில் கொடுத்தால் போதும், சேரியில் இருக்கக்கூடிய ஏஜென்ட் கும்பல் இந்த மக்களை வாக்களிப்பதற்கு தயாராக அவர்கள் தயார் செய்து விடுவார்கள் என்ற அந்த திமிர்த்தனம் தான், அந்த துணிவு தான் இங்கே நிரந்தரமாக தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மீண்டும் மீண்டும் சேரி மக்கள் எவ்வளவு போராட்டம் நடத்தினாலும் கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு அடிப்படை காரணம். ஆக என் அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, தேர்தல் நடக்கிற பொழுதெல்லாம் யாருக்கோ வாக்களிப்பதுதான். அந்த தேர்தல் முடிந்த பிறகு 5 ஆண்டுகளும் நாம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆக ஐயா எல் இளையபெருமாள் போன்றவருடைய அணுகுமுறை இங்கே தேவைப்படுகிறது. ஐயா எல் இளையபெருமாள் போன்றவர்கள் தனி அமைப்பு கண்டவர் கிடையாது. அவர் காங்கிரஸ் என்ற அரசியல் கட்சியில் இருந்தார். அதன் தமிழ்நாடு மாநில கமிட்டி தலைவராக இருந்தார். ஆக ஒரு அரசியல் கட்சியில் இருந்து கொண்டு அந்த அரசியல் கட்சியுடைய மாநில கமிட்டி தலைவராக இருந்து கொண்டு அரசியல் கட்சியுடைய தலைமை என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று அரை நூற்றாண்டு காலம் தன்னுடைய சாதி இந்த எதிரிகளை மட்டுமல்ல, தன் கட்சியில் இருக்கக்கூடியவர்களை எதிர்த்து கூட இந்த மக்களுக்காக களம் கண்டவர் தான் ஐயா இளையபெருமாள் அவர்கள். ஆக இந்த ஒரு அரசியல் கட்சிக்குள் இருந்து கொண்டு ஐயா இளையபெருமாள் போன்றவர்கள் இந்த மக்களுக்கு வழங்கிய பாதுகாப்பை தனி இயக்கம் கொண்டவர்களால் கூட தர முடியவில்லை. அதுதான் யதார்த்தம். இன்று அம்பேத்கரின் பெயரால், பெரியாரின் பெயரால் அமைப்பு கண்டவர்கள் நம்ம எல்லாம் பாஜகவிற்கு எதிராக நம்ம எல்லாம் போராட்ட களத்திற்கு அழைப்பார்கள், RSS எதிராக போராட்ட களத்திற்கு அழைப்பார்கள். கூடுவோம், போராடுவோம், சிறை காணுவோம், வழக்கு சுமப்போம். போராட்டம் முடிந்ததும் அவர்கள் அதிகாரத்திற்கு சென்று அமர்வார்கள், நாம் சேரிக்கு வந்து விடுவோம். ஆக இவையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரத்திற்கு நாம் தயாராக வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்தில் ஏதாவது ஒன்றை சார்ந்துதான் விடுதலை பெற முடியும் என்று நினைத்து விட்டால் அடிமாடுகளாக மாறுவதை தவிர நமக்கு வேறு எந்த வாய்ப்பும் கிடையவே கிடையாது. ஆக இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்தில் ஒன்றை தேர்வு செய்வோம் என்ற நீண்ட கால முழக்கத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நாட்டின் மக்கள் தொகையில் நான்கில் ஒரு பங்காக இருக்கக்கூடிய சேரி சமுதாயம் நாடாள வேண்டும் என்ற பகிரங்கமான முழக்கத்தை முன்வைத்து நாம் என்றைக்கு இந்த மக்களை அமைப்பாக்கி அணிதிரட்டி ஆளுவதை நோக்கி நாம் அழைத்து செல்கிறோமோ அப்போதுதான் சேரி மக்களுடைய விடுதலை என்பது சாத்தியமாகும். ஆக நமக்கு எதிராக வன்கொடுமைகளை செய்து கொண்டிருப்பவர்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதி கிடையாது, குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர் கூட கிடையாது. இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்தவன் மட்டும்தான் இங்கே வன்கொடுமை செய்து கொண்டிருக்கிறான், RSS சேர்ந்தவன் மட்டும்தான் இங்கே படுகொலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லிவிட முடியாது. எல்லா சாதியிலும் நமக்கு எதிரானவர்கள் இங்கே நமக்கு எதிரான கொடுமைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களும் மௌனமாக அதை கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆக இவற்றையெல்லாம் பகிரங்கமாக கேள்விக்குள்ளாக்கி சேரி சமுதாயம் ஆள்வது நோக்கி பகிரங்கமாக முன்னிறுத்த வேண்டும், முன் செல்ல வேண்டும். ஆக நாமெல்லாம் வாக்கு வங்கியாக திரளாததுதான் அடிப்படை காரணம். ஆக சேரிக்காரனுக்கு எதிராக நடக்கக்கூடிய படுகொலைக்கு குரல் கொடுக்காமல் சேரிக்கு சென்று வாக்கு கேட்க முடியாது என்ற நெருக்கடியை நாம் ஏற்படுத்த வேண்டும். ஆக எவ்வளவு படுகொலைகளை செய்துவிட்டு அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை அழைத்துக் கொண்டு அந்த மக்களுடைய வாக்குகளை பெறலாம் என்ற கடந்த கால அணுகுமுறைகளை நாம் முறியடித்தால்தான் இந்த ஒடுக்குமுறைகளை எல்லாம் நாம் முடிவுக்கு வர வேண்டும்.